அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. நடப்பதை முன்கூட்டியே அறியும் மூன்று ராசியினர். இந்த மூன்று ராசியினருக்கும் தனக்கு நடக்க போகும் விஷயங்களை முன்னதாகவே அறியக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, எனக்கு அப்பவே தெரியும் இப்படி நடக்கும்னு. இது எதேச்சியான வார்த்தையா இருந்தாலும் ஒரு சிலருடைய மனதுல கண்டிப்பா அந்த எண்ணங்கள் வந்திருக்கும். இப்படி ஒரு பிரச்சனையை நான் சந்திக்க போறேன், எனக்கு இப்படி ஒரு பொருள் கிடைக்க போகுது, நான் இப்படிப்பட்டவரை சந்திக்க போறேன், இதை மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கக்கூடிய சக்தி இந்த மூன்று ராசியினருக்கு இருக்கும். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி தான் நாம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆடி அமாவாசை அன்று முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க, ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அத மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களை பார்த்த உடனே ஜட்ஜ் பண்ணிடுவாங்க, இவங்க இப்படித்தான், இவங்க கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும், அதுவுமே இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அத மாதிரி ஒரு விஷயத்தை பேசும்போது, பேச ஆரம்பிக்கும் போதே அது இப்படித்தான் முடியும் அப்படின்னு தோண ஆரம்பிக்கும். இப்ப நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த மூன்று ராசியினர்ல ஒருத்தரா தான் நீங்களும் இருப்பீங்கங்க. இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். நீங்க எதை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இந்த ஜோதிடத்தை நம்பணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஜோதிடத்தின் மீது எனக்கு நம்பிக்கையே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது நம்ம சுத்தி இருக்கக்கூடிய நவ கிரகங்களால நமக்கு ஏற்படக்கூடியது. நவக்கிரகங்கள் இல்லை அப்படின்னு நாம சொல்ல முடியுமா? சூரியன் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சந்திரன் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது மாதிரி நவக்கிரகத்தால ஏற்படக்கூடிய நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கண்டிப்பா உண்டாகும் ஜாதகப்படி. அதனாலதான் ஜாதகம் பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயமாக கருதப்படுதுங்க. நல்ல விஷயத்துக்கு, சில குறிப்பிட்ட முயற்சிகளை தொடங்குறதுக்கு, தொழில் தொடங்குறதுக்கு, இதுக்கெல்லாம் ஜாதகம் பார்த்து தான் முன்னாடி எல்லாம் செய்வாங்க. ஆனா இப்போ இன்னும் ஒரு சிலர் இருக்கிறாங்க, எதற்கெடுத்தாலும் ஜாதகம் பார்க்கறது அப்படின்னு செய்யக்கூடாது. இந்த ஜாதகம் பார்க்கறது அப்படிங்கிறதுக்கு நேரம் பார்த்து தான் ஜாதகமே பார்க்கணும். அது மாதிரி வாட்ஸ்அப்ல நிறைய பேர்ட்டு பரிகாரம் கேட்குறாங்க இல்லையா, உங்க ஜாதகத்தை அனுப்பி வைங்கன்னு மத்தியானம் 2 மணிக்கு நான் சொல்லியிருப்பேன். அவங்க நைட்டு ஒரு 9 மணிக்கு அனுப்பி வைப்பாங்க. எப்பவுமே மாலை 6 மணிக்கு பிறகு ஜாதகத்தை எடுக்கவோ படிக்கவோ யார்கிட்டையாவது காண்பிக்கவோ கண்டிப்பா கூடாது. அதுவே ஒரு தோஷத்தை உண்டு பண்ணும். இதுக்கு முன்னாடி நீங்க இப்படி செஞ்சிருந்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டத்துல அன்பு கூர்ந்து ஜாதகத்தை மாலை பொழுதுல எடுக்காதீங்க. அதை மாதிரி ஜாதகத்தை யமகண்ட நேரத்தில் பார்க்கக்கூடாது, ராகு கால நேரத்தில் பார்க்கக்கூடாது, ஜாதகத்தை போய் யார் வீட்லையாவது வச்சிருக்கக்கூடாது. இதை மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை பற்றி நான் உங்களுக்கு தனி பதிவு செய்கிறேன். இப்படி நடப்பதை முன்கூட்டியே அறியும் திறன் கொண்ட முதல் ராசி யார் தெரியுமா? மீன ராசி தான். இவங்களுக்கு இயற்கையாகவே உள்ளுணர்வு கரெக்டாக அவங்களுக்கு நடக்க போகிற விஷயத்த சொல்லும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கனவுகள் மூலமாகவும் சொல்லப்படும். ஒரு கனவு வந்து அவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கு அப்படின்னா அது அவங்களுக்கு நடக்க போறதைத்தான் அவங்களுக்கு கனவாவே வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தன்னை சுத்தி இருக்கிறவங்களை கரெக்டா கெஸ் பண்ணி அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி முடிவெடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நடக்கிறது முன்கூட்டியே அறியும் ஒரு ஆற்றலும் வலிமையும் அவங்களுக்கு இருக்கும். அடுத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடக ராசிக்காரர்கள். அவங்களுக்கு நடக்க போறத அவங்களே துல்லியமா சொல்லுவாங்க. அவங்க போய் ஒரு ஜோதிடர் பார்க்க தேவையில்லை, ஒரு மாந்திரிகரை பார்க்க தேவையில்லை, ஒரு அருள்வாக்கு சொல்றவங்களை பார்க்க தேவையில்லை. எனக்கு இப்படித்தான் நடக்கும், என் கணவனால எனக்கு இப்படித்தான் நடக்கும், என் குழந்தைகளால எனக்கு இப்படித்தான் நடக்கும், என்னுடைய தொழில் ரீதியாக எனக்கு இப்படித்தான் நடக்கும்னு அவங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை அவங்களே கணித்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த கடக ராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க முன்கூட்டியே அறியும் தன்மை உங்களுக்கு இருந்தாலும் ஆன்மீக ரீதியான பரிகாரங்கள் செய்தால் மட்டுமே நீங்க முன்கூட்டியே அறிஞ்ச விஷயத்துல இருந்துமே தப்பிக்க முடியும். எனக்கு முன்னாடியே தெரியுங்க எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றதுல எந்த பெருமையும் கிடையாது. அதை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்ப நான் சொன்ன இந்த மூன்று ராசிக்காரர்களுமே அதிர்ஷ்டசாலிங்க. இந்த மூன்று ராசி அல்லாது மற்ற ராசிக்காரர்களுக்கும் சில நேரத்துல நடக்க போறது தெரியும். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வீக ஆற்றல் அவங்க கிட்ட அதிகமா இருந்தது அப்படின்னா அவங்களால பின்னாடி நடக்க போறத முன்கூட்டியே அறிய முடியும். ஜோதிட ரீதியாக நடப்பதை முன்கூட்டியே அறியும் தன்மை கொண்டவர்கள் இப்ப நான் சொன்ன இந்த மூன்று ராசிக்காரர்கள். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்கள் ஜோதிடத்தை நம்புபவராக இருந்தால் இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஜோதிடத்தை நான் நம்புவேன் அப்படின்னு டைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னா அதற்கு என்ன காரணம்னு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய கமெண்டுக்கு நான் பதிலளிக்கிறேன். மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.